நூற்று ஐம்பத்து ஆறாவது ஜனன தினமும் மகாத்மா காந்தியின் இலங்கை விஜயத்தின் நூற்றாண்டை நெருங்கும் நினைவுகளும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் திகதி மகாத்மா காந்தி எனப்படும் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி இலங்கையின் கொழும்பை வந்தடைந்தார். அன்று ஒரு சனிக்கிழமை. அவருடன் அவருடைய மனைவி கஸ்தூரிபாயும் அந்த பயணத்தில் பங்கு கொண்டிருந்தார். இந்திய தேசத்தின் பிதாமகர் மகாத்மா காந்தி இலங்கைக்கு வருகை தந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டுடன் நூற்றாண்டை நெருங்குகிறது. பிரித்தானிய ஆதிக்கத்திற்கு எதிராக இந்தியாவும் இலங்கையும் தமது கரங்களை உயர்த்தி கொண்டிருந்த காலம். இலங்கையின் சுதந்திர போராட்ட வீரர்கள் இந்திய சுதந்திர போராட்டக்காரர்களுடன் தொடர்புகளை பேணியிருந்தனர். இலங்கையின் சுதந்திர போராட்ட வீரரான சார்ல்ஸ் எட்கர் கொரியா மற்றும் அவருடைய சகோதரரான விக்டர் கொரியா ஆகியோரின் அழைப்பின் பேரிலேயே மகாத்மா காந்தி இலங்கைக்கான தனது விஜயத்தை மேற்கொண்டார். மகாத்மா காந்தி மற்றும் அவரது மனைவியுடன் பிற்காலத்தில் இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக பதவி வகித்தவரும் தமிழில் பல நூல்களை எழுதியவருமான ராஜாஜி எனப்படும் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியும் இலங்கைக்கு வந்திருந்தார். மேலும் மகாத்மா காந்தியின் செயலாளர்களான மகாதேவ் தேசாய் மற்றும் பியாரேலாலும் இந்த விஜயத்தில் பங்கெடுத்திருந்தனர். இலங்கையில் மூன்று வாரங்களே தங்கியிருந்த மகாத்மா காந்தி இலங்கையின் பல பகுதிகளுக்கும் பயணித்தார். அவரை இலங்கைக்கு அழைத்த சார்ல்ஸ் எட்கர் கொரியாவின் வசிப்பிடமான சிலாபம் பகுதிக்கே அவர் முதலில் சென்றார். அதனையடுத்து கண்டி, காலி, யாழ்ப்பாணம், நுவரெலியா, மாத்தளை, பதுளை, பண்டாரவளை, ஹட்டன் மற்றும் பருத்தித்துறை ஆகிய பகுதிகளும் மகாத்மாவின் தரிசனத்தை பெற்றன. இலங்கையின் இயற்கை எழில் கொஞ்சும் தோற்றத்தில் மெய் மறந்த மகாத்மா இந்தியா எனும் ஆரத்தில் பொருந்திய அழகிய பதக்கம் என அதனை வர்ணித்தார். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டில் மஹிந்த கல்லூரி காலியில் ஸ்தாபிக்கப்பட்டிருந்தது. அங்கு சென்ற மகாத்மா காந்தி அங்கு கல்வி கற்ற மாணவர்கள் மத்தியிலும் உரையாற்றினார். அதேபோல் கொழும்பில் அமைந்துள்ள ஆனந்தா கல்லூரிக்கும் சென்ற அவர் இலங்கையின் அழகை பற்றியும் அந்த மாணவர்களை காண்பதில் தாம் அடைந்த மகிழ்ச்சியை பற்றியும் கருத்துரைத்தார். கண்டி தர்மராஜ கல்லூரிக்கு சென்ற அவர் அங்கிருந்த மாணவர்களிடையே புகைப்பிடிப்பதில் தீமைகள் குறித்து கலந்துரையாடினார். அதன் பின்னர் மாத்தளைக்கு சென்ற காந்தியின் கரங்களால் பாக்கியம் தேசிய கல்லூரிக்கான அடிக்கல் நாட்டி வைக்கப்பட்டது. பின்னர் அது கட்டி முடிக்கப்பட்டு சர் பொன்னம்பலம் ராமநாதனால் திறந்து வைக்கப்பட்டது. இன்று அது மாத்தளையின் புகழ்பெற்ற பெண்கள் கல்விக்கூடமாக திகழ்கின்றது. மகாத்மா காந்தியின் இலங்கை வருகையின் போது அவரது அஹிம்சா இயக்கத்திற்காக இங்கிருந்து நன்கொடைகள் வழங்கப்பட்டன. ஆயிரக்கணக்கான மக்கள் அவரது பயணத்தில் பங்களித்தனர். இலங்கை சார்பில் அப்போதைய ரூபா மதிப்பில் மொத்தம் ஒரு லட்சத்து ஐந்தாயிரம் ரூபா பணம் நன்கொடை வழங்கப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் அப்போது யாழ்ப்பாண இளைஞர் காங்கிரஸ் என்ற அமைப்பு இயங்கி வந்தது.
இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டது. பிரித்தானியரிடமிருந்து முழு இலங்கைக்குமான முழுமையான விடுதலை வேண்டும் என்ற கருத்தை முதன் முறையாக அமைப்பு ரீதியில் முன்வைத்த பெருமை இந்த அமைப்பையே சாரும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு இடம்பெற்ற அந்த அமைப்பின் மாநாட்டிலும் மகாத்மா காந்தி கலந்து கொண்டார். இந்தியாவின் விடுதலையையும் முன்னேற்றத்தையும் மகாத்மா எவ்வளவு விரும்பினாரோ அதே அளவு கரிசனம் இலங்கை மீதும் அவரால் காண்பிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டில் அவர் இலங்கைக்கு மேற்கொண்ட அந்த பயணமே இலங்கைக்கான அவரது முதலாவதும் இறுதியுமான பயணமாக அமைந்தது.